வணக்கம். இந்த வீடியோவில் நம் தமிழ் மரபில் மிக முக்கியமான ஆன்மீக பெருவிழாவான ஆடிப்பெருக்கு பற்றி விரிவாக அறிந்து கொள்வோம். காவிரி ஆற்றின் கரையில் பெண்கள், விவசாயிகள், பக்தர்கள் எல்லா வயதினரும் சேர்ந்து கொண்டாடும் இந்த திருவிழா நம் பாரம்பரியம், ஆன்மிகம், விவசாயம் ஆகியவற்றின் ஒருங்கிணைப்பாகும். இதன் புனிதத்தையும் பழமை வாய்ந்த சம்பிரதாயங்களையும் இப்போது காணலாம். தமிழ்நாட்டின் முக்கியமான நதியான காவிரி பாயும் அனைத்து திருத்தலங்களிலும் ஆடி மாதம் பதினெட்டாம் நாளில் ஆடிப்பெருக்கு திருவிழா விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. இந்த நாளை ஆடி பதினெட்டு என்றும் பதினெட்டாம் பெருக்கு என்றும் அழைப்பர். காவிரி தாயை வழிபட்டு எந்த ஒரு செயலையும் தொடங்கினால் அது பலமடங்கு விரிவடையும் என்ற நம்பிக்கையால் பெருகும் நாள் என்ற அர்த்தத்தில் ஆடிப்பெருக்கு என அழைக்கப்படுகிறது. பெருக்கு என்றால் பெரிதாக்குதல் அல்லது விரிவடைவது. இந்த நாள் தென்மேற்கு பருவமழை துவங்கும் ஆடி மாதத்துடன் ஏற்படும். ஆனியின் இறுதியில் மழைக்காலம் தீவிரமடைவதால் காவிரி மற்றும் அதன் துணை நதிகளில் பெரும் வெள்ளம் காணப்படுகிறது. காவிரியைப் போலவே தாமிரபரணி, தென்பெண்ணை போன்ற மற்ற நதிகளிலும் இதேபோன்ற விழா நடக்கும். வெயிலால் வாடிய காவிரி இந்த பருவத்தில் புதுசாக பொலிவுடன் பாய்கிறது. கொங்கு மண்டலத்தில் பிறந்து சோழ மண்டலத்தில் செழிப்பை வழங்கி பூம்புகார் கடலில் சங்கமிக்கிறாள் காவிரி. புதிய வெள்ளத்துடன் வரும் தண்ணீரே விவசாயிகளுக்கு பெரும் ஆசீர்வாதம். இந்த நாளில் விதைத்த நெல் பயிர் தையில் அறுவடைக்கு தயாராகும். மேட்டூர் முதல் பூம்புகார் வரை பவானி, ஈரோடு, குளித்தலை, திருச்சி, கல்லணை, திருவையாறு, கும்பகோணம், மயிலாடுதுறை போன்ற இடங்களில் ஆடிப்பெருக்கு கொண்டாடப்படுகிறது. சோழர் கால வரலாற்றில் காவிரியின் இரு கரைகளையும் தொட்டு ஓடும் வெள்ளம் இந்த நாளில் பரிணாமமடைவதாக உள்ளது. இந்நதிக்கு தட்சிண கங்கை எனும் மறுநாமம் இருப்பதும் இதற்கான சான்றே. இந்த நாளின் புனிதத்தையும் பாவவிமோசனத்தையும் ராமரின் கதைகள் வலியுறுத்துகின்றன. ராவணனை கொன்ற பாவத்தை நீக்க ராமர் வசிஷ்டர் பரிந்துரையின்படி காவிரியில் நீராடினார் எனும் நம்பிக்கையும் உள்ளது. பதினெட்டு என்ற எண் ஆன்மீக ரீதியாக பெரும் முக்கியத்துவம் வாய்ந்தது. மகாபாரத போரும் பதினெட்டு நாட்கள் நடைபெற்றது. அந்த போரில் பாண்டவர்கள் வெற்றி பெற்று ஆடிப்பெருக்கன்று காவிரியில் நீராடி தங்களின் பாவங்களை கழுவியதாகவும் கூறப்படுகிறது. பெண்கள் கொண்டாடும் விழா இது. பதினெட்டாவது வயதிலேயே பெண்ணின் திருமண பருவம் தொடங்கும். அதுபோலவே காவிரியும் ஒரு பெண் இந்நாளில் பூரணநங்கையாக ஒளிர்வாள். மணம் முடித்த பெண்கள் தாலி மாற்றி தாலிபாக்கியத்தை நிலைநிறுத்த கேட்டுக்கொள்வர். மணமாகாத பெண்கள் திருமண வரத்தை வேண்டிக் கொள்வர். பெண்கள் தங்கள் கணவரின் நலன் வேண்டி கூடுவதால் இந்த விழா உணர்வு பூர்வமாக நடக்கிறது. மஞ்சள், மல்லிகை, பூமாலை, தாலி, கருகமணி, குங்குமம், தேங்காய் முதலியவை கொண்டு காவிரியை அலங்கரித்து தீபம் ஏற்றி ஆற்றில் மிதக்க விடுவர். சர்க்கரை பொங்கல், புளிச்சாதம், தயிர்ச்சாதம் போன்றவைகளை படையலாக வைத்து வழிபடுவர்.
ஈரோடு, கரூர், திருச்சி பகுதிகளில் ஆண்கள் தங்கள் சகோதரிகளுக்கு சீர் வழங்கும் வழக்கம் இந்நாளில் உண்டு. ஸ்ரீரங்கநாதர் தனது தங்கையான காவிரிக்கு சீர்தரும் நிகழ்வின் நினைவாக இந்த நடைமுறை தொடங்கியது. ஆடி பதினெட்டாம் தேதி எந்த நட்சத்திரம் திதி வந்தாலும் அது மிகச் சிறப்பான நாளாக கருதப்படுகிறது. புதிய தொழில் தொடங்க, வியாபாரம் மேம்படுத்த, வீட்டிற்கு தேவையான பொருட்கள் வாங்க இந்நாள் சிறந்ததாக நம்பப்படுகிறது. தங்க நகைகள், புது ஜவுளிகள், மங்களப் பொருட்கள் வாங்குவதற்கு உகந்த நாள் இதுவே. அதே நேரத்தில் இந்த நாள் சூரியன், சந்திரன், புதன் ஆகிய கிரகங்களின் ஆதிக்கம் நிலவுகின்ற ஒரு விசேஷ காலம். நீர், கலை, உழைப்பு ஆகியவற்றின் முழுமையான ஆசியையும் பெற காவிரியை வணங்குவது அவசியமாகிறது. காவிரி தாயின் அருளால் திருமண பேறு, சந்ததி பேறு, செல்வம், அமைதி, நற்செயல்கள் அனைத்தும் பெருகும். ஆடிப்பெருக்கன்று காவிரியை வணங்கி நம் வாழ்வில் நன்மைகள் பெருக அருள் வேண்டுவோம். இந்த ஆடிப்பெருக்கு விழாவின் ஆன்மீக அர்த்தங்களும் பாரம்பரிய சிறப்புகளும் உங்களை நிச்சயம் நெகிழ்வடையச் செய்திருக்கும். காவிரி தாயை வணங்கி நாம் அனைவரும் நலமுடன் வளமுடன் வாழட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், பகிருங்கள் மற்றும் நமது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். வணக்கம்.